Sindhu Bhairavi today episode. Sindhu வந்து ஒவ்வொரு பொருளாக வந்து சிவாக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சிவா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சிந்து, என்னுடைய பொருளை நீ இந்த அளவுக்கு ஞாபகார்த்தமாக வச்சுருந்துருக்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்றாங்க. அம்மா, என்னுடைய புக்ஸ் ஒன்று நீ ஞாபகமாக எடுத்து வச்சிருக்கியா, தூக்கி போட்டுதான்றாங்க. ஆ, நான் எடுத்து வச்சிருக்கேன் டாக்டர், இரு வரேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த அளவுக்கு நீ எடுத்து வச்சிருக்கியா டாக்டர், எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கும் டாக்டரேன்றாங்க. அதனால தான் எல்லாத்தையுமே ஞாபகார்த்தமாக நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னுவாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா, சொல்ல வார்த்தையே இல்லை டாக்டர், எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் இந்த மோதிரத்தை நீ கையில போட்டு வர்றியா அப்படின்றாங்க. இப்போ வேணாம் டாக்டர், நீ எப்போ போட்டு வர்றியோ அப்போ போட்டுவிடு, அதாவது கூடிய சீக்கிரத்தில் நீ எனக்கு இந்த மோதிரத்தை போட்டு விடுவேன்ற நம்பிக்கை இருக்குது, அதனால நான் காத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய சிவா. அதுக்கப்புறம் சிந்து அங்கேருந்து போகவும் நம்மளுடைய ஞாபகமாக இத்தனை பொருளை பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கான்னு சந்தோஷப்படுறாங்க. ஆறுமுகம் தூங்கிட்டு இருக்கும் போது பைரவி தூங்கிட்டியானுவாங்க. இல்லை சொல்லு பைரவி, என்ன விஷயம்ன்றாங்க. இங்கே பாரு, நீ பங்கனில் வந்து அங்கே சண்டை போட்ட விஷயம்லாம் சொல்லாத, என் அம்மா கவலைப்படுவாங்கன்னு உன்னை நினச்சி கவலைப்படுவாங்க, ஏன்னா எப்படி ஒரு ரவுடியை பெற்றுட்டோமேட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அதான் அத்தைக்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பார், என்னுடைய ஃப்ரெண்டு சஞ்சய் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் ரொம்பவே நல்லவன்றாங்க. ஐயோ பைரவி, நீ அவனை நல்லவன் நினச்சிட்டு இருக்கான, நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவனே கிடையாது பைரவி, ஆனால் நீ ஏன் தான் அதை புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கியோ தெரியலன்றாங்க. போதும் நிப்பாட்டுறியா, எப்போ பார்த்தாலும் அவனை பற்றி பெருமையாகவே பேசிட்டு இருக்கேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாளுக்கு பைரவி கண்டிப்பாக அவன் எப்படிப்பட்டவன்றது உனக்கு தெரியும், அதெல்லாம் தெரிய வரும்போது பார்த்துக்கலான்றாங்க. எனக்கு தெரியும் அவன் எப்படின்னு சொல்லிட்டு, சும்மா வந்து அவனை பற்றி நீ ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பியான்றாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, உண்மையிலேயே சஞ்சய் ரொம்ப தங்கமான பையன், அவன் கிளாஸ்ல இருந்து அவன் சைலண்டாக தான் இருப்பான், வீண் பிரச்சனைக்கு போக மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்ல மாட்டான்னா சரி ஓகே அப்படின்றாங்க. அப்புறம் அங்கேருந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, சே அவனை நம்புற மாதிரி கூட இவன் நம்மளை நம்ப மாட்டேங்கிறான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னாச்சு டாக்டர், தூக்கமே வரல சிந்துன்றாங்க. நான் அவனை தூங்க வைக்கிறவா எப்படி வான்றாங்க. அக்கா என்னக்கா ஒட்டுமொத்தமாக சிவா இப்படி மாறிட்டாண்டே, அவகிட்ட நல்ல மாதிரி நடிச்சு அவளை பழி வாங்க போறான்டா, அதான் சிவாவோட பிளான்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ற, இது ஒரு மேஜிக், அப்பா இப்படி பண்ணி தான் சின்ன பிள்ளைங்களை தூங்க வைப்பாங்க, உன்னை இப்போ அது மாதிரி தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சிவாவை அது மாதிரி தூங்க வைக்கிறாங்க. சிவாவுமே தூங்கிடுறாங்க. அப்புறம் சிந்துவுமே தூக்கம் வந்து தூங்கிடுறாங்க. அப்புறம் சிவா தூங்குற மாதிரி நடிச்சிருப்பாங்க, என்ன தூங்க வைக்கிறேன்னு இவ தூங்கிட்டான்னு சொல்லிட்டு அங்கே தலைகாணி எல்லாம் வச்சு சிந்து ஞாபகார்த்தமாக எல்லா பொருளையும் எடுத்து காமிச்ச விஷயங்களை நினச்சி பார்க்குறாங்க. இங்கே ஸ்னேகா சவால் விட்ட விஷயங்களையும் நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் சிவாவும் சிந்து பக்கத்துலேயே வந்து ரொம்ப ஹாப்பியாக படுத்துறாங்க. அப்புறம் ஆறுமுகம் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறாங்க. பைரவி தான் காஃபி அடிச்சான்னு நினச்சிக்கிறாங்க. பைரவிக்காக பூ எடுத்துகிட்டு போய் இந்த பைரவி உனக்காக வாங்கிட்டு வந்தேன்றாங்க. இங்கே பாரு, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து என் மனசை மாற்றிடலாம்னு நினச்சேன் என்ன அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அண்ணன் நான் தான் உனக்கு காஃபி கொடுத்தேன், அண்ணி கொடுக்கல, பூ இது என்னது, எந்த ஏன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்ட்டு ஐஸ்வர்யா வாங்கிட்டு போகிறாங்க, என்னம்மா பொய் சொல்கிறேன் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை திட்டிடுவாங்க. அப்புறம் பைரவி சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து பூஜை ரூம்ல வந்து திவார் எடுத்துக்கிறாங்க. சிந்து நினைச்ச பெருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்களுடைய மாமா. அதோட இந்த எபிசோட்.